இந்த ஒற்றை படம் தான் தமிழக அரசியலில் ஒரு பூதகரமான ஒரு விஷயத்தை வந்து கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். இந்த படம், அதாவது சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இருக்கிற மாதிரி இந்த படம் எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தே பசும் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் தே தேவர் ஜெயந்தி நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் இது. இப்போ வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. இதில் நடந்த விஷயங்கள் என்னென்னா, படம் பார்த்து கதை சொல்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கதையும் சொல்லுவேன். ஏன்னா படம் பார்த்து கதை சொல்கிற அளவு தான் தமிழக அரசியலும் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா கட்சிக்குமே ஒரு வாழ்வா சாவா பிரச்சனை தான் நடந்துகிட்ருக்கு அரசியல். திமுகவுக்கும் அதுதான். ஆட்சியை பிடிக்கணும், திரும்பவும் வச்சு ஆட்சியை தக்க வைக்கணுங்கிற முயற்சியில் திமுக வெறித்தனமாக இருக்குன்னு சொல்லலாம். அதிமுக வந்து இழந்து விட்ட ஆட்சியை மீண்டும் பிடிக்கணும் அப்படிங்கிற எடப்பாடி ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு சொல்லலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து முதல் ஆண்டு வருஷத்துலேயே, அதாவது கட்சி தொடங்கின அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து அதை அதை பிடிக்கணும், முதல் தேர்தலே ஆட்சியை பிடிக்கணுங்கிற வேகத்தில் அவரும் உத்தியோகத்தில் இறங்கிட்டு இருக்காரு. இதனால தான் அரசியலில் வந்து போட்டிகள், விமர்சனங்கள்லாம் வந்து அதிகமாகிட்டு இருக்க சொல்லலாம். அதனால் பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்துகிட்டு இருக்கு. இது அரசியலுடைய திருவிளையாடல்னு சொல்லலாம். அரசியல் திருவிளையாடலுக்கு வந்து யாரும் விதிவிலக்கு கிடையாது. அந்த திருவிளையாடல் யாரையும் எப்போதும் பரிசோதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பரிசோதனை தான் அதிமுக நடந்துக்குன்னு சொல்லுவேன். இது வரைக்கும் ஒதுங்கியிருந்த சசிகலா தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வர்றதுனால வெளியில் வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதனால் வந்து அரசியல் சதுரங்கத்தை அவங்க நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. யாருக்கு எதிரானு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தனது அரசியல் சதுரங்கத்தை சசிகலா அவர்கள் தொடங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அரசியல் சதுரங்கத்தில் வந்து யார் ஜெயிப்பா யார் தோப்பாங்கிறது மக்களுடைய கையில் இருந்தாலும் சில வியூகங்கள் வந்து தான் வெற்றி நோக்கி வந்து அழைத்து செல்லும். அந்த வகையில் அதிமுகவில் உள்ள நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தக்க வைக்கும் முயற்சியில் எடப்பாடி வந்து மும்முரமாக இறங்கிட்டு இருக்காரு. யாருமே சசிகலா பக்கமோ ஓபிஎஸ் பக்கமோ கே செங்கோட்டையன் பக்கமோ டிடி பக்கமோ போயிடக்கூடாதுங்காண்டி இது நால்வர் அணி, நால்வர் பக்கம் போயிடக்கூடாது என்பதற்காக ரொம்ப பிரயத்தனம் பண்ணி கட்சி பணியை வளர்த்துட்டு வர சொல்லலாம். பல்வேறு நிர்வாகிகளையும் அவர் நீக்கிட்டு வரார். இதன் ஒரு கட்டமாக தான் யாரை நீக்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து செங்கோட்டையனை நீக்கியிருக்கார். செங்கோட்டையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் மட்டும் கிடையாது. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ரெண்டில் ஆட்சி கட்சியை தொடங்கும் போதும் சரி, எழுபத்தி ஏழில் ஆட்சி பிடிக்கும் போதும் சரி, அவரோட உடன் இருந்தவர் தான் செங்கோட்டையன். அப்போ இருந்து அவர் அரசியல் பயணம் வந்து தொடங்கியிருக்கு, செங்கோட்டையன் அரசியல் பயணம். அந்த அரசியல் பயணத்துக்கு தான் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து முடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதுவும் எப்படின்னா திடீரென்று இல்லை, பசும்பொன்னில் இந்த சந்திப்பு, அதாவது இந்த புகைப்படம் சொன்னேன் இல்லையா, இந்த சந்திப்பு நிகழ்ந்த பிறகுதான் இந்த புதிய அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னன்னா, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை விட வந்து தொடர்பு வச்சுக்கிறதுனால செங்கோட்டையனை நாங்கள் நீக்கிறோம், செங்கோட்டையன் எம்எல்ஏ நாங்கள் கட்சியிலேருந்து நீக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக அறிவிச்சு கடிதமும் வந்து அனுப்பியிருக்காரு. இதுதான் தற்போது அதிமுக கொந்தளிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஓபிஎஸ் விலக்கப்பட்ட பிறகு, டிடி விலக்கப்பட்ட பிறகு, சசிகலா விலக்கப்பட்ட பிறகு, தற்போது செங்கோட்டையனும் விலக்கப்பட்ட பிறகு, பண்ருட்டி ராமச்சந்திரன் விலக்கப்பட்ட பிறகு, அன்வர் ராஜா விலக்கப்பட்ட பிறகு, இப்படி பல்வேறு முக்கிய தலைவர்கள்லாம் அதிமுக இப்போ இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போது குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சியாக மாறிடுமோன்னு ஒரு ஐயப்பாடு அதிமுக தொண்டர் மத்தியில் ஏற்பட்டிருப்பதாகவே இவங்களே குற்றச்சாட்டியிருக்காங்க. அந்த வகையில் இருக்கும்போது உண்மையான தொண்டர்கள் எந்த பக்கம் இருக்காங்க, தேர்தல் முடிவுகள் தான் தெரியும் என்றாலும் தற்போது அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் தான் இந்த நால்வர் அணி அமைந்திருப்பதாகவே சொல்லப்படுது. இந்த நால்வர் அணியில் வந்து தலைவராக சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் என்ற நால்வர் அணியும் தேர்தல் நோக்கி பயணிக்கிறதா அல்லது அதிமுகவை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்பதற்கான சூழ்நிலை நோக்கி பயணிக்கிறதா என்பது கால சூழலெல்லாம் முடிவு செய்தோம் என்றாலும் தற்போது அதுக்கான கால சூழல் வந்து தேர்தல் களம்தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் போல இல்லாமல் ஒதுங்கி இருக்காமல் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சமாதான உடன்படிக்கை ஏற்படாவிட்டால், அதிமுக எடப்பாடி பழனிசாமி சமாதான உடன்படிக்கை ஏற்படாவிட்டால் இந்த நால்வர் அணி சார்பில் தனித்து களம் காணுவார்கள் வேட்பாளர்கள் என்று அறிவிக்கப்பட அறிவிக்க போறாதா தகவல் இருக்குது. அதாவது என்னன்னா சசிகலா, ஓபிஎஸ், கே செங்கோட்டையன் மற்றும் டிடிவி தினகரன் சார்பில் வந்து வேட்பாளர்கள் வந்து நிறுத்தப்படுவாங்கன்னு தகவல்கள் வெளியாக இருக்குது. ஒருவேளை அவர்கள் வேட்பாளர் சார்பில் வேட்பாளர்கள் வந்து நிற்கப்படும் பட்சத்தில் வந்து அதிமுகவின் ஓட்டுகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தென் தமிழகத்தில் ஓபிஎன் செல்வத்திற்கு கொஞ்சம் ஆதரவுகள் உண்டு. அதுமாதிரி கே எஸ் செங்கோட்டையனுக்கும் கோவை மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் ஆதரவுகள் உண்டு. டிடிவி தினகரனுக்கு பரவலாகவே ஒரு ஒரு ஆதரவு கூட்டம் உண்டு உண்டு அமமுகவுக்கு ஆதரவு கூட்டம் இருக்கிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஐந்து சதவீத வாக்குகள் வரைக்கும் அதிமுக வந்து இலக்கு நேரிடும். அதிமுக இருபது இருபது பர்சன்ட் வாக்குகள் இருக்கிற இடத்துல பதினைஞ்சு சதவீத வாக்குகளாக குறையலாம். அது யாருக்கு சாதகமாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் சாதகமாக போகும். அப்போ இதை வந்து சசிகலாவே வந்து அந்த அறிக்கை மூலம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியிலேருந்து நீக்கியிருப்பதாக வரும் செய்திகள் வந்து எனக்கு வேதனை அளிக்குது. இது ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயலாக தான் பார்க்குறேன். இது வந்து மன்னிக்க முடியாத செயலாக, அதாவது எடப்பாடி பழனிசாமியின் செயல் மன்னிக்க முடியாது, ஒரு கண்டனத்துக்குரியது. அவர்கள் வந்து மக்கள் விரைவில் வந்து பாடம் புகட்டுவார்கள், அதிமுக தொண்டர்கள் வந்து பாடம் புகட்டுவார்கள். அதுக்கான சூழ்நிலை வந்து உருவாகும். எடப்பாடியுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து திமுகவுக்கு சாதகமான தான் முடியும் வகையில் தான் நடவடிக்கை எடுக்கிறாரு. கட்சியை வந்து அழிவு பாதையில் வந்து கொண்டுகிறாரு. இதை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அதனால் தீ அதனால் அதிமுகவை காப்பாற்றும் முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம், ஒன்று அனைவரும் ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சசிகலா தரப்பு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் வந்து அதிமுக தரப்புல வந்து காட்டப்படலை. எடப்பாடி பழனிசாமியும் இதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. அவரும் தன்னுடைய பணியை வந்து செவ்வனே செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில இவங்க அமைக்கிற நாலாவது அணி, நாலாவது அணி மீன்ஸ் அதிமுக எதிராக உருவாக நாலாவது அணி அதிமுகவின் வாக்குகளை பாதிக்குமா? அதிமுக பாஜக கூட்டணியுடைய வெற்றியை பாதிக்குமா? இவர்கள் எவ்வளவு செய்த வாக்குகளை பிரிப்பார்கள்? சசிகலாவின் தற்போதைய வியூகம் காலங்களை கடந்து வெற்றிகளை குமிக்குமா என்பது போக போக பார்க்க வேண்டிய விஷயமாக இருந்தாலும் இதனை வந்து புறந்தள்ளிவிட முடியாது. என ஓட்டுகள் சதவீத அடிப்படையில் ஒரு சதவீத வாக்குகள் கூட வெற்றி வாய்ப்பை வந்து பாதிக்கும். ஒரு சதவீத வாக்குகள் கூட யார் முதலமைச்சர் என்பதை வந்து தீர்மானிக்கும் என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் அரசியல் இருக்குது. அதனால் வந்து இவங்களுடைய நடவடிக்கையை அரசியல் உலகம் கூர்ந்து கவனித்து வருகிறது. நீங்கள் இவங்களுடைய நடவடிக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.